மனைவியுடன் தகராறு? உங்கள் படுக்கை அறை வாஸ்துவா? சரிபாருங்க இப்போதே! உறவில் அமைதி இல்லை என்றால் வீட்டு அமைப்பில் ஏதாவது தவறு இருக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் அதை பலமுறை சுட்டிக்காட்டுகிறது. படுக்கை அறை வாஸ்துவில் இருந்த சின்ன தவறுகளே தம்பதிகளுக்குள் தொடர்ச்சியான சண்டை, புரியாதிருக்கும் நிலை, பாசம் குறைவு என பலவிதமான மன உளைச்சல்களுக்கு காரணமாகிறது. இப்போ உங்கள் பெட்ரூம் வாஸ்துவை சுத்தி நோக்கலாம். 1. படுக்கை அறையில இருக்கா? இந்த திசை ஆன்மீக சக்திக்கு, பூஜைக்கே சாத்தியமான இடம். பெட்ரூம் இருந்தா சந்தேகம், மன அழுத்தம், தனிமை உருவாகும். ல இருந்தா உறவு உறுதி, நிலைத்தன்மை. 2. தலையணை எது நோக்கி இருக்கு? தெற்கு பக்கம் தலை வைத்து தூங்கினால் உறவிலான சீர்திருத்தம் வரும். வடக்கு பக்கம் தலை வைத்திருக்கும் போது தகராறு, குளிர்ச்சியான உறவு ஏற்படும். 3. கண்ணாடி மிரர் ஐ பிரதிபலிக்குதா? எல் ஐ பிரதிபலிக்கிற கண்ணாடி இருந்தா மூன்றாவது நபர் போல நெகட்டிவ் எனர்ஜி உருவாகும். அமைதி தவிர்க்கப்படும். கண்ணாடி வாசலுக்கு பக்கமாக இருக்கலாம். டிரேப்ஸ் வைக்கலாம். 4. சுவர் நிறங்கள் டார்க் ஆயிருக்குதா? டார்க் ரெட், பிளாக், கிரே நிறங்கள் கோபம், சோர்வு, வித்தியாசங்கள் ஏற்படும். Rose, peach, lavender, light pink calmness, bonding, காதல் அதிகரிக்கும். 5. ஓல்ட் போட்டோஸ், புரோக்கன் ஐட்டம்ஸ் இருக்கு? பழைய ஐ நினைவுபடுத்தும் பொருள், பாதிப்பான புகைப்படங்கள் வைக்கக்கூடாது. இருவரின் மகிழ்ச்சி தரும் படம், இரண்டு பறவைகள் அல்லது யானைகள் ஜோடி வைக்கலாம். 6. பெட் அரேஞ்ச்மெண்ட் குழப்பமாயிருக்கு. பெட் கீழே சுத்தம் இல்லாமை, கீழே குப்பை வைத்து தூங்குவது மனதின் கவலைக்கு காரணம். குவீன் கிங் சைஸ் காட் ஸ்திரம் தரும். Split cots avoid. 7. Bedroom energy remedies try பண்ணுங்க. ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் வெஸ்ட்ல வைக்கலாம். Love stone. தினமும் ஒரு துளசி தீபம் ஏற்றி மௌன நேரம் ஆக கடைபிடிக்கலாம். இல் ஒரு மணி நேரமாவது எலக்ட்ரானிக்ஸ் யூசேஜ் கட் ஆஃப் இதுக்கு பெஸ்ட். தகராறு தளர்வாக மாற வேண்டுமா? முதலில் வாஸ்துவை சீர் செய்யுங்க. பிறகு மனதில் நிம்மதி, உறவில் இனிமை தானாக வரும். உங்க வீட்டின் bedroom location, direction, current problems சொன்னா எக்ஸாக்ட் வாஸ்து பேலன்சிங் டிப்ஸ் கொடுக்கேன். சரியான மாற்றம் சரியான தருணத்தில் செய்தால் வாழ்க்கை இட்செல்ஃப் ரீசெட் ஆகும்.